வட்ட வட்ட பாறையில வரதரசி வட்ட பாறையிலே வரதரசி வட்ட வட்ட பாறையில வரதரசி திட்டையில சொந்தமுள்ள அத்த மகளின் தக்கமுக்கு நாம ஜோடி சேர்ந்து நின்ற போதும்

ஒரு ஆமை செவரொட்டி கப்புலிங்கி பயலு கட்டா கொடூரமா ஆடா அடிச்சு விடுறா அண்ணா கொல்லாம விட மாட்டீங்க ஆடா அளவுரு பொறு பொறு போட்டு வச்சிரா போட்டு எச்சியை துப்பிட்டான்டா அண்டா கலை பிரைத்தினி பயமே உண்மையிலேயே அழகு உள்ள எத்தனை சந்திச்சிருக்கேன் போது உள்ள இருந்து அந்த ஊத்து ஊருவாரு என்னது அனுசரிச்சுக்க ஒரு ஏத்து ஏன் புரிஞ்சா வந்துருக்கானு பாத்து புரிஜன் அருமையான புரிஜன் ஒண்ணுமே முடியாட்டாலும் மண்டையில என்னையே தடவிக்கிட்டு முட்டுவேன்

இரும்புல ஒரு இடத்துல இரும்பு வெல்டிங் வச்சிருக்கு தோஸ் பாய்ஸ் பாய்ஸ் எட்டிஞ்சு ட்ரில் ராடு ட்ரில் ராடு சுமால் கிர்கா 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 பிசிறந்த லிக்விட் ஆயில் ஊத்துறோம் லிக்விட் இந்த பிசிறந்த பேபி அம்மா மத யாருக்கு புரியாதா என் தம்பிக்கு புரியும் அந்த புரியுது பாரு

கால마டு ரிவல்ஸ் கிறிஸ் ஓஸ் அந்த டோல்கட் கம்பி அண்ணே மணியே どんгас என்ன என்னத்த அவன் ஒரு வாரமா வெதர்ல புண்ணு வந்து இடaikum ஏன்னு எல்ல யா பஸ்ல உட்காந்ததே சீட் ஓட்டே கணிக்கல ஐயோ அப்படியே கீ கீ கே அந்தர்க்கு உட்காந்துட்டே கப்பி ஒரு டவுசர் வாங்கி கொடுக்க கூடாது அதல வரந்த அவன்

எப்போ எலி குட்டியே தான குட்டிட்டு வர இன்னைக்கு நான் கரடி குட்டி அது எலி இவன் கரடி என்னைய கட்டி பிடிக்கிற வெயிட்டான பீசா சீரக அம்பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் எட்டு சீமானார் பத்த மக அண்ணன் பொண்ணு நடையே செடிக்கு செடி குஞ்சம் எட்டு சீமானார் பத்த பொண்ணு நடையே

என்னையா கொண்டு போய் ரைஸ் மில்லுக்கிட்ட என்ன அத்தவனை ஏமாத்தனமுன்னா அடைச்சலுக்கு செத்து போவேன் ஏ ப்ளீஸ் ராணி ஏய் எப்போ வத்தலை கூட்டிட்டு வருவேன் இன்னைக்கு இப்படி ரைஸ் மில்லு கிட்ட கொண்டாந்து விட்டுருக்கே என்னைய ரைஸ் முள்ள எந்த முல்லா இருந்தாலும் ஓட்டுறதுவன் தானே எங்கோ அடிங்க என்னயா என்னிட்ட விட அதுக்கு எழுதியா இருக்கா அதுக்கு இந்த மைக்கு நோத்தா விட்டு அது என்ன டைலாக் சொல்லி கொடுத்தேன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கரடி முண்டை சார் நீங்க நீங்க பாடுங்க சார் தூரத்தில் இருக்கு தெரியல சட்டைய கலெக்டர் புறா இல்லடா மடு அல்ல தம்பி ஜட்டே கட்டிட்ட அந்த ஊன்னியா அது பொம்பளையா ஆம்பளையா அதே மாதிரி ஒண்ணே சொன்னானே நான் ஓத்தா ஏய் உங்கோ பொளந்துப் போங்க உங்க அப்பா கேத்துறேன்

மேட ஆடுது என்ன என்ன என்னை காலக்கெல்லாம் ஒழிப்பிடாதுன்னு உனக்கு ஐநூறு ரூபாய் தரேன்

Adiós, they pues கலவை ஓட்ட போதும் இருங்க செவத்துல அதிகமா கலவை கொடுக்காதே செவர் சாஞ்சிரும் அம்மா இதுல யாரு பொம்பல நான் தாங்க பொம்பல எனக்கு ஒரு படவட நூறு தர அடே எனக்கு இன்னொரு கோணம் இருக்கு ஒரு ஊர் ஆடுறதே நான் என்னடா ஸ்டெப்பு சொல்லி கொடுத்து என்னடா ஆடிக்கிட்டு இருக்க கிந்தல்லு புள்ள கும்புள்ளு புள்ள ஆ ஆ

யார் வேணாலும் திறமைக்கு பரிசு இலை கண்டாளி மனே உன்னை பெருமையா பேசிக்கிட்டீங்க லூஸ் தானடா லூசத்தையும் கூட்டு வந்திருக்கீங்களாடா கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட எனக்கு வந்து வயசு குமரி புள்ள உனக்கு ஏலே உண்மை இல்லையே பார்வ தெரியலையா இந்த புள்ளைய விட்டுட்டு அங்கேயே ஓரேடா டேய் கேட்டு பாருங்க உங்களுக்கு நான் சொல்ல புள்ளங்க ஊருக்குள்ள கேட்டு பாருங்க உங்களுக்கு நான் சொல்ல புள்ளங்க பெண்களை பூவாக தொடுவ தான் ஆம்பளை என்னடா அது கறி மசாலா பட்டா அரைக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னங்க அது குட்டியான உட்காந்து இருந்த மாதிரி பிள்ளையார் இங்கேதான் இருக்காரா காட்டு ரோசா காட்டு ரோசா ஆடி உள்ள காட்டு ரோசா காட்டு ரோசா காட்டு ரோசா அடி உள்ள காட்டு ரோசா குமாரி

இந்த உலகத்தில் கடைசி வரைக்கும் உனக்கா வாழ்வே இல்லைன்னா சுடுகாட்டில் போய் சாவு ஏன் பேசாம பொத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கும் போது இந்த காண்டா முருகன் வருவேன் கட்லு கடையில் வந்து படுத்துக்குவேன் கட்லு கடையில் படுத்துக்குவேன் கட்லு கடையில் படுக்கிறது நல்லது மன்னனை ஊற்றி உடனே எரிச்சிருவேன் அவன் வந்து அன்னியும் முன்னின்னு வருவேன் அன்னின்னு வந்தா கஞ்சின்னு கேட்பேன் கஞ்சியை ஊத்தினேன்னா ஓன் கஞ்சியை எடுத்துருவேன் அன்னின்னு வருவேன் இல்லைன்னா சுப்பிரமணிய கும்பிட்டு வருவோம்ன்றேன் எப்படி தெரியுமா என்னோட காதல் ஐ லவ் யூ ராணி காதல் பண்ணவா கட்டான கட்டலகினி கனிவான பேச்சலகி கட்டான

இரத அண்ணே நீ உன்னை எண்ணி அந்த சாய நேரத்துல அண்ணே நீ உன்னை எண்ணி ஆட்டங்கரை போய் வந்தே ரங்கம்மா நீ அங்கேயே ஏ வரலையே என்ன மாயே என்ன நீ அங்க ஏ வரலையே என்ன மாயே என்ன மாய கட்டான கட்டலကြီး நீ கண்ணமான பிச்சையாய் அவனோ ஒரு நாளைக்கு அனுபவிக்கட்டும்டா அவ உடம்புக்கு எந்த பொம்பளை அமைய போது ராணி லேசு வாசா உடம்ப தடையை விடு அதோட நாளை காலையில ஒரு பத்து கிலோ குறையதானு பார்ப்போம் சம்பளமே வேண்டானே அதே மாதிரி செஞ்சு விட்டுருனே தம்பி வர்றாங்க பாப்பா எனது அற்றங்கரை குபேரன் இளைஞர் சார்பாக பொன்னாடியை போத்து கௌரவப்படுத்துகிறார் சிங்கம் முனரி அன்பு தம்பியில் சார்பாக மதுரை மாவட்டம் மணல் மேட்டுப்பட்டி குமார் ஆனந்த் பிரபு ஏ குமார் ஆனந்த் பிரபு மாடுபிடி வீரர்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு பயலகடா கொடூரம் ஊரணிக்கரை பயலகடா அன்பாளையத்துக்காக முன்னூத்தி ஒன்னு நன்றி ஆற்றங்கரை குபேரன் சார்பாக பொன்னாடை வாங்க என்ன துவச்சது மாதிரி தெரியுதுடா சரி விடு எந்த துண்டாந்தா மராள் கிரிச் முக்குல இமெல்ல கல்வம் முக்கா சுத்தி பச்சை கல்லு வெள்ளை கல்லு இவன் முக்கா சுத்தி பச்சை கல்லு சாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா பிராதமா அதே வட்டோ போடோதோமா சொல்லம்மா சொல்லம்மா என்ன அதே வட்டோ போடோதம்மா சொல்லம்மா சொல்லமா

நானே கோவில் <laughs> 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 பாட்டு பாடவா, பேசவா, பாடம் சொல்லவா பறந்து செல்லவா பால் போல வந்த பாவை அல்லவா பாதை தேடி ஓடி வந்த காலை அல்லவா பாட்டு பாடவா பார்த்து பேசவா பாடம் சொல்லவா பேசவாம் பாடம் சொல்லவாம் பறந்து செல்லவாம் மாட்டண்டி மனச திருடவே வந்த கல்வநானடி ஓ மனச திருடவே வந்த கல்வனானடி பயமுறுத்தோம் எனக்கு வெல்ல தானடிவர் பியூட்டி அழகு கண்ணாடி பியூட்டி அழகு கண்ணாடி பர்சனாலிட்டி பார்க்க பார்க்க வந்ததம் தானடி தானதே பார்வையால பதில சொல்ல எஸ் தானடி பார்த்து பாடவா பார்த்து பேசவாம் பாடம் சொல்லவாம் பறந்து செல்லவாம்